கடுகு போன இடம் ஆராய்வார், பூசணிக்காய் போன இடம் தெரியாது. கடுகு நாம சமையலுக்கு நிறைய பொருட்களை பயன்படுத்துறோம். அதுல ஒரு முக்கியமான பொருள் கடுகு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடுகு இல்லாம நாம தாளிக்கவே மாட்டோம். அதே மாதிரிதான் நிறைய காய் இருந்தாலுமே பூசணிக்காய் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா உருவத்திலேயே ரொம்ப பெருசா உள்ள ஒரு காயே பூசணிக்காய் தான். கடுகு பூசணிக்காய் ரெண்டுமே நல்லா உருண்டையா தான் இருக்கு. ஆனா உருவத்துல பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ஏற்கு மாறா இருக்கு. கடுகு ரொம்ப சின்னது, பூசணிக்காய் உருவத்துல ரொம்ப பெரியது. ஒருவேளை நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது கடுக கீழே தவற விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கடுக நம்மளால தேடி எடுக்க முடியாது. ஏன்னா அதோட உருவம் ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால நம்மளுடைய கண்ணுக்கு அதை எளிதில கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒருவேளை ஒரு பெரிய இடமா இருந்தா கூட அதுல எங்கப்பா வச்சேன், இந்த பூசணிக்காயை எங்க வச்சேனே தெரியலையே அப்படின்னு யோசிச்சா கூட நம்மளுடைய கண்ணுக்கு அந்த பூசணிக்காய் உருவத்துல பெருசா இருக்கிறதுனால எளிதில கண்டுபிடிச்சிட முடியும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா நாம நம்மளுடைய வாழ்க்கையில கடுகு மாதிரி உள்ள நிறைய விஷயங்களை இது இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ, இது இப்படி செஞ்சிருக்கவே கூடாதுல்ல பா, இது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குப்பா, எனக்கு நிம்மதியே போச்சு அப்படின்னு சின்ன விஷயத்துக்கு பின்னாடி ஆயிரம் கேள்வி கேட்டு அத தொலாவி தொலாவி பார்த்துட்டு இருப்போம். ஆனா அதே இது பெரிய விஷயமா இருக்கும். ஆனா அதை நம்ம கண்டுக்க கூட மாட்டோம். நம்ம கண்ணுக்கும் தெரியாது, நம்மளுடைய மூளைக்கும் ஆமா இல்ல இது பெருசு இல்ல, இதுக்கு கொஞ்சம் நம்ம இடம் கொடுக்கணும்ல, இதை இப்படி பார்க்கணும்ல அப்படின்னு நமக்கு தோணாது. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நாம கூட பொருட்கள் வாங்குறதுக்காக கடைக்கெல்லாம் போவோம். நல்லா கண்ணாடி கட்டடம் போல இருக்கிற கடைக்கு போய் வாங்குவோம். ஒரு பொருள் தான் அத்தியாவசியமா கூட தேவைப்படலாம், அதுக்கு பல ஆயிரங்கள் செலவழித்து அந்த பொருளை வாங்குவோம். ஆனா பொருள்லாம் வாங்கிட்டு என்னப்பா இது பயங்கர களைப்பா இருக்குது, இந்த வெளியில ரோட்டோரத்துல ஏதாவது இளநீரோ இல்லைன்னா நொங்கு ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவங்க ஒரு நாற்பது ரூபா ஒரு ஐம்பது ரூபா சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து ஆயிரக்கணக்கில் என்னமோ செலவழிச்சுதான் அந்த கண்ணாடி கட்டடத்துல பொருளை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அப்போ நம்ம கண்ணுக்கு அது பெருசாலாம் தெரியல. இங்க வந்து அவங்க நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல என்னப்பா இது இவ்ளோ விலையா சொல்றீங்களே, கொஞ்சம் குறைச்சிக்க கூடாதா, அஞ்சு ரூபா குறைச்சிக்க கூடாதா, பத்து ரூபா குறைச்சிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நாம பேரம் பேசிட்டு இருப்போம் இல்லையா. இது போலதான் பாத்தீங்கன்னா நாம நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப சின்ன விஷயமா உள்ள சண்டைகள் ஏதாவது வந்திருக்கும். ஆனா அதை பெருசாக்குவோம். உங்க அம்மா இப்படி பேசிட்டாங்க, நீ என்னை இப்படி பேசிருக்கவே கூடாது, அவங்க என்னை அப்படி பார்த்ததே தப்பு அப்படின்னு பேசுவோம். ஆனா அதே இது பெரிய அளவுல ரொம்ப ஆயிரக்கணக்குல லட்சக்கணக்குல ஒரு பொருளோட விலையா இருக்கும். அது நமக்கு ரொம்ப அத்தியாவசியமா கூட தேவைப்படுறதா இருக்காது. ஆனாலும் அவங்கதான் இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒண்ணு வச்சிருக்காங்களே, அதுக்கு கட்டுறதுக்குள்ள முன்பணம் கூட என்கிட்ட இருக்குதே, அப்புறம் என்ன பிரச்சனை, அது மாசம் மாசம் தானே கட்டணும், நம்ம தான் நல்லா சம்பாதிக்கிறோமே, அதை வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம இது பெரிய விஷயம் அப்படியெல்லாம் பார்க்காம எல்லாரும் தான் பண்றாங்க, நமக்கும் தான் தேவைப்படுது, எல்லார் வீட்லயும் தான் இருக்கு, நமக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த பொருளை வாங்கிக்குவோம். ஒருவேளை நாளைக்கு நம்மளுடைய வேலையில ஏதாவது பிரச்சனை வந்தாலோ இல்ல நம்ம குடும்பத்துல யாருக்காவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா இந்த காசுல இருந்தானே கொஞ்சம் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் நமக்கு இருக்காது. நாளைக்கு அது பெரிய பிரச்சனையை நமக்கு கொண்டுட்டு வந்துருமே அப்படிங்கிறலாம் நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனா சின்ன விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா இது அதுதான், அது இதுதான் அப்படின்னு அதை பிடிச்சு நிப்போம் இல்லையா? அததான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடுகு போன இடம் ஆராய்வார், பூசணிக்காய் போன இடம் தெரியாது.